வெள்ளசாமி அண்ணா, வெள்ளசாமி அண்ணா, விஷயம் தெரியுமா? விஷயம் தெரியுமா?
டேய், சொல்லாம எப்படா தெரியும்?
யோ போயா, ஒரு விஷயம் சொல்ல இருந்தா அடிக்கிற.
தெரியாம தெரியாம அடிச்சிட்டேன்டா, சொல்லுடா.
சொல்ல மாட்டேன் போயா.
டேய் அண்ணன் தானே அடிச்சேன், பரவாயில்ல சொல்லுடா. நீ சொல்லனா என் மண்டையே வெடிச்சிடும்டா.
சரி சொல்லி தொலைற கேளுடா. அது வந்துடா.
டேய் ஆரம்பத்துல அண்ணன் சொன்ன மாதிரியே ஆரம்பிடா.
சரி கேளு. புதுசா ரைஸ் மில் திறந்துருக்காங்களா, அதுக்கு உன் பேர் வைக்காம வேற யார் பேரை வைக்க போறாங்களானே.
என்னடா சொல்ற? குருவம்மா அண்ணன் பஞ்சாயத்துல இடுப்பு கிள்னீங்களே, அவளோட பேர் தான் குருவம்மா. செல்லத்தாயி. இதானே கரெக்ட், இப்ப போங்கனே. இந்தாடி, கூப்பிட்டது காது கேட்கல உனக்கு?
ஏன் கேட்கல? செல்லத்தாயும் கேட்டுச்சு, குருவம்மா சொன்னீங்களே அதுவும் கேட்டுச்சு. யாரவ?
அத பத்தி பேசாத, நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லு. நான் யாரு?
என் பிள்ளைங்களுக்கு அப்பன்.
உனக்கு யாரு?
புருஷன்.
உங்க அப்பனுக்கு யாரு?
மட்டமான மருமவன்.
என்னது?
மூத்த மருமவன் சொன்னேன்.
இப்ப தெரியுதா? உன் பிள்ளைங்களுக்கு அப்பன், உனக்கு புருஷன், உன் அப்பனுக்கு மருமவன். இப்படி மூணு போஸ்டிங்க முழுசா வச்சுக்கிட்டு நாயா அலையறேன். புதுசா கட்டின ரைஸ் மில்லுக்கு ஏன் பேரை வைக்காம வேற பேரை வைக்கிறேன் டிஸ்கஷன் பண்ணிட்டு இருக்கீங்களாமே. டிஸ்கஷன்?
ஆமா, அதுக்கு என்ன இப்ப?
ஏண்டி இந்த குடும்பத்துக்காக வாண்டடா போய் பல பிரச்சனைகளை சந்திக்கிறேன், நாயா அலையறேன். அப்பேற்பட்ட என்னோட பேர் வெள்ளச்சாமின்னு வைக்காம வேற யாரோ பேர் வைக்கிறீங்களாமே. அப்படியே போட்டேன்னு வச்சுக்கேன்.
என்னம்மா அங்க சத்தம்?
பேசிட்டு இருக்க மாமா. இப்பெல்லாம் கேட்டா பயந்துருவாங்களா? மதுரை வீர மாதிரி பெரிய மீச வச்சிருந்தா பயந்துக்குவாங்களா?
மறுபடியும் அங்க என்னம்மா சத்தம்?
அட பேசிட்டு இருக்க மாமா. திரும்ப திரும்ப இப்படி கேட்டா மிரண்டுருவாங்களா?
மெதுவா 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 பேசுங்க.
என்னடி மெதுவா பேசுங்க, என்னடி மெதுவா பேசுங்க?
அப்படி பேசுங்க.
கும்மிடுவேன் கும்மி சொல்லிட்டு அம்புட்டு பேத்துக்கோ.
எப்படி இப்ப பஞ்சாயத்துல உங்களை கும்பிடாங்களே அந்த மாதிரியா?
அதுக்குள்ள தகவல் வந்துருச்சா?
வந்துருச்சு வந்துருச்சு.
ஏய் இப்ப முடிவா என் பேரை வைக்க முடியுமா முடியாதாடி?
சி முடியாது முடியாது.
செல்லத்தாயி.
அட என்னம்மா அங்க கீழே சத்தம்?
அட ஏன் உயிரை வாங்குற? அதான் நல்லாவே கேக்குதுல. அப்புறம் என்ன சத்தம் நொன்னா சத்தம் கேட்டுட்டே இருக்க. காது வரைக்கும் மீச வச்சுட்டா கேள்வி கேட்டுட்டே இருப்பாங்க, நான் பதில் சொல்லிட்டே இருக்கணும். நானும் காது வரைக்கும் மீச வச்சுக்கிறேன் பாரு. ஐயோ சத்தமா வேற பேசுறேனே, சோத்துல ரசம் வச்சிருவானுங்களே. நீங்க சந்தோஷமா இருக்காக தான் நாங்க இங்க வீடியோ ரெடி பண்றோம். உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு எப்பவுமே தேவை. எங்களுடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போற வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வந்துட்டே இருக்கும்.